ஏரியில் பிடித்த மீனை வாயில் கவ்விக்கொண்டு மீண்டும் மீன் பிடித்த போது தொண்டையில் சிக்கிக் கொண்ட மீன் பரிதாபமாக உயிரிழந்த இளைஞர், சோகத்தில் மூழ்கிய கிராமம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே அரையப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவருக்கு வயது இருபத்தி ஒன்பது. இவர் நேற்று அருகில் உள்ள கீழவளம் ஏரியில் மீன் பிடிப்பதற்காக சென்றுள்ளார். ஏரியில் தண்ணீர் குறைவாக இருப்பதால் மீன்களை தடவி பிடித்து வந்துள்ளார். அப்போது அவர் கையில் பணக்கொட்டை மீன் சிக்கியுள்ளது. அதனை வாயில் கவ்விக்கொண்டு மீண்டும் மீன் பிடித்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக வாயில் கவ்விக்கொண்டிருந்த மீன் தொண்டைக்குள் சென்று சிக்கியது. இதில் மூச்சு விட முடியாமல் தவித்த மணிகண்டனை மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே அவரது உயிர் பிரிந்துள்ளது. சம்பவம் குறித்து மதுராந்தகம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மீன் பிடிப்பதற்காக சென்ற இளைஞர் தொண்டையில் மீன் சிக்கி பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.